முட்டி செத்து போச்சு. இதை நம்ம எப்போ கேள்விப்படுவோங்க? நம்ம தாத்தா பாட்டி, அதாவது ஒரு 60 to 70 வயசுல வயசானவங்கெல்லாம் இதை சொல்லி நம்ம கேள்விப்படுவோம். ஆனால் இப்பெல்லாம் 25 to 30 வயசுலயே என்னால் கீழே உட்கார முடியல, காலை மடிக்க முடியல, படி ஏறுனா முட்டியிலிருந்து சவுண்டு வருது, கொஞ்ச தூரத்துக்கு என்னால் நடக்க முடியல, இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் நம்ம கேட்குறோங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முட்டி தன்னோட வேலையை செய்ய முடியாம ரொம்ப பலவீனமாயிடுச்சுன்னு அர்த்தங்க. இதை தான் முட்டி செத்து போச்சுன்னு சொல்லுவாங்கங்க. இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷனா நான் ஒரு ஹெல்த் ட்ரிங்க் சொல்றேங்க. இதை நம்ம வீட்லயே ஈஸியாக ரெடி பண்ணிக்க முடியும். அது என்ன ட்ரிங்க்குங்கிறத வீடியோல பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு Day 76. ஃபர்ஸ்ட் ஒன் கருப்பு உளுந்துங்க. இது ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்துல சைனோவல் ஃப்ளூட்ஸை என்ஹான்ஸ் பண்ணக்கூடிய வளவளப்பு தன்மை இதுல அதிகமா இருக்கு. இது நம்மளோட ஜாயின்ல இருக்கிற திரவம் வந்து ஃபார்ம் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. செகண்ட் ஒன் கருப்பு கவுனி அரிசி 100 கிராம், சாமை அரிசி 100 கிராம், வரகு அரிசி 100 கிராம், லாஸ்ட் ஒன் வந்து பூங்கார் அரிசி 100 கிராம். இந்த அஞ்சு பொருளையும் 100 கிராம் எடுத்துக்கோங்க. டோட்டலா ஒரு 500 கிராம் வருங்க. இது எல்லாத்தையும் தனித்தனியா லைட்டா பொன் வறுவலா வறுத்து எடுத்துக்கோங்க. இது அஞ்சையும் நல்லா ஃபைன் பவுடரா அரைச்சி சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. 100 ml வாட்டர்ல நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க ஹெல்த் மிக்ஸ் பவுடர் 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது ரெண்டையும் வந்து கலந்து நல்லா கொதிக்க வச்சிருங்க. இதை ரெகுலரா நீங்க எடுத்துக்கோங்க. எந்த நேரம் வேணாலும் எடுத்துக்கலாங்க. காலையிலேயே இருந்தா பெஸ்ட்டுங்க. இதை ரெகுலரா குடிச்சு பாருங்க. கண்டிப்பா இதோட ரிசல்ட் வேற லெவல்ல இருக்குங்க. மூட்டு வலியால கஷ்டப்படுற உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க.